வணக்கம். நான் பத்மாவதி பேசுறேன். நாங்க திருப்பூர்ல கோல்டன் நகர்ல குடியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு நாங்க வந்து மளிகை கடை வச்சிருந்தோம். அப்போ வந்து எங்க வீட்டுக்காரருடைய தம்பி வந்து தவறிட்டாரு. அதுல வந்து ரொம்ப நாங்க நொடிச்சு போயிருந்தோம். அவரு இதான உடனே எங்க வீட்டுல எல்லாருமே ஒரு சோக நிலைமையில இருந்தாங்க. அந்த டயத்துல ஒரு 1 1/2 வருஷத்துல பாத்தீங்கன்னா எனக்கும் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. நான் வந்து அதிகமா சாமி கும்பிடுவேன் அப்படின்னா அதிகமா முருகரை கும்பிடுவேன். அதனால வந்து சிவன் மலைக்கு தான் அதுக்கு மேரேஜ் ஆன பின்னாடி வந்து சிவன் மலைக்கு தான் அதிகமா போயிருக்கேன். கிரிவலம், பிரதோஷம் எதுனாலும் சஷ்டி எதுனாலும் நாங்க வந்து அதிகமா முருகன் கோயிலுக்கு தான் போயிருக்கேன். அப்போ வந்து அந்த டயத்துல வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துல ஆஸ்பத்திரியாவே அலைஞ்சிட்டு இருந்தோம். என்னடா இப்படியே எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குதே, இப்படியே அவ்வளவுதான் நம்ம இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கே நான் வந்துட்டேன். அப்பதான் வந்து pvh பத்தி எங்க அண்ணி கோயம்புத்தூர்ல இருக்காங்க, மேனகான்னு சொல்லிட்டு, அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. இப்போ வந்து திருப்பூர் இது கோயம்புத்தூர்ல வந்து பானுமதி மேடம் சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, ஃபோன் பண்றாங்க. அன்னத்தன்னைக்கு தான் ஜிமீட் வந்து நான் தொடங்க ஆரம்பிச்சு 2வது நாள். அப்ப வந்து சொன்னாங்க, ஏன் இன்னைக்கு 2வது நாள்ப்பா, நீ ஒரு 2 மணி நேரம் தான் அட்டன் பண்ணி பாரு, நான் உனக்கு லிங்க் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் வந்து சொன்னேன், எங்ககிட்ட செல்லு இல்லை, நான் செல்லு வந்து அவர்கிட்ட மட்டும்தாக்கா இருக்கு, நான் நாளைக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்ப 3வது நாள் எனக்கு அதே மாதிரி அனுப்பிச்சாங்க. அப்போ அனுப்பும்போது ஜிமேட்ல நான் அட்டன் பண்ணினேன். அட்டன் பண்ணி எனக்கு எதுவுமே புரியல. என்ன பேசுனாங்க, வாண்டுன்னு சொன்னாங்க, அஃபர்மேஷன் சொன்னாங்க, புக்லெட்டுன்னு சொன்னாங்க, எதுவுமே எனக்கு எதை பத்தியும் தெரியல. அவங்க என்னமோ பேசுறாங்க, சரி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்ப கேட்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு தான் கஷ்டம் அப்படிங்கிறதா வந்து என் மைண்ட்ல இருந்துச்சு. நான் அதை கேட்டு முடிக்கும் போது பாத்தீங்கன்னா எனக்கு மேல அதிகமா கஷ்டமா அனுபவிக்கிறவங்க அதுல நிறைய இருந்தாங்க அப்படிங்கறது நான் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப அதை புரிஞ்ச பின்னாடி எங்க அன்னைக்கு நானே போன் பண்ணினேன். சரிங்க நீ எனக்கு ஏதோ அத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, நீங்களும் ஆஸ்பத்திரி போவேன்னு சொல்றீங்க, சரி சொல்லுங்க, யாரை பார்க்கணும் எங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு. அப்ப வந்து அவங்க வந்து பானு மேடத்துக்கிட்ட வந்து திருப்பூர்ல யாரு கிளாஸ் எடுக்கிறாங்க என்னன்னு சொல்லி கேட்டு எனக்கு வந்து விஜயா மேடத்தோடைய நம்பர் வாங்கி கொடுத்தாங்க. அஃபர்மேஷன் கொடுத்தாங்க.
ஒயிட் கலர்ல வாண்டு குடுத்துட்டு, "உனக்கு படிக்க தெரியுமா?" அப்படின்னு கேட்டாங்க. தமிழ் படிக்க தெரியுங்க மேம். இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னேன் நானு. அப்போ மேம் வந்து படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கேயே படி அப்படின்னாங்க. நானு சுய மன்னிப்பு ஃபர்ஸ்ட் குடுத்தாங்க. அத என்னால படிக்க முடியல. ஏன் படிக்க முடியல அப்படின்னா அழுகுறேன் நான். அவ்ளோ தூரம் அழுதுட்டு இருக்கேன். அப்ப மேம் வந்து இப்படியெல்லாம் அழுகக்கூடாது. எதுக்கு அழுகுற நீயி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், என்னால படிக்க முடியலைங்க மேடம் அப்படின்னு. சரி நீ படிக்க வேண்டாம் பரவால்ல. வீட்ல போயி உனக்கு டைம் கிடைக்கும்போது புடிச்சா படி. இத யூஸ் பண்ணு. நீ உனக்கு புடிச்சிருக்கு, நான் படிக்கிறேன் அப்படின்னு உனக்கா விருப்பம் இருந்ததுன்னா, நீ எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள தாட்டி விட்டாங்க. நானும் வந்து சரி இவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து எங்க டிவி ஸ்டாண்ட்ல அத வச்சுட்டேன். அந்த குச்சியும் வச்சுட்டேன், புக்கையும் வச்சுட்டேன். மறாவது நாள் தான் நான் வந்து அது நான் நடக்கும்போதெல்லாம் அது வந்து என்கிட்ட சொல்ற மாரி, "நீ வந்து என்னை எடுத்துக்க, நீ என்னை எடுத்துக்க" அப்படிங்கிற மாரி ஏதோ ஒரு குழந்தைய வந்து எடுத்து இடுப்புல வச்சுக்க சொன்னா எப்படி சொல்லும்? அந்த மாரி நெனச்சுக்கிட்டு அது வந்து என்கிட்ட பேசுற மாரி இருந்துச்சு. சரி என்னதான் நம்மளும் பாப்போமே அப்படின்ட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் படிச்சேன். படிச்சேன்னா எனக்கு எதுவுமே புரியல. என்னமோ போட்டிருக்கிறாங்க, பரமாத்மான்னு போட்டிருக்கிறாங்க, தெய்வீக 2, 3 நாள் படிச்சேன். 3 நாளும் ஜிமீட் அட்டெண்ட் பண்ணுனேன். முறப்படி படிச்சது வந்து 4 நாள் கழிச்சு சுய மன்னிப்புன்னு நானா உணர்ந்து 4 நாள் கழிச்சு படிக்கும்போது சுய மன்னிப்பு அப்படிங்கிறதுல பேஜ்ல வந்து என்னால புரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம செஞ்ச பாவத்த தீர்க்கிறதுக்கு தான் இந்த புக்கு நம்ம கையில வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் நெனச்சேன். ஏதோ நம்ம போன ஜென்மத்துல செஞ்சிருக்கிறதெல்லாம் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறோம் அப்படி. காரணம் என்னன்னா, புகுந்த வீட்லயும் பிரச்சனை, தொழில்லயும் பிரச்சனை, உடல் ரீதியாவும் பிரச்சனை. அப்ப இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற போது இதுக்கெல்லாம் தீர்வு இதுல கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா படிச்சேன். அவன் பையன் வந்து ஸ்கூலுக்கு காலையில 8:30 கிளம்பிடுவாப்படி, இவரும் கிளம்பிடுவாரு. நான் மட்டும்தான் வீட்டுல இருந்தேன். என்ன ஏது அப்படின்னே தெரியாமையே வந்து சுய மன்னிப்பு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த சுய மன்னிப்பையே ஒரு 10 தடவை படிப்பேன். ஏன்னா எனக்கு அதனோட அர்த்தம் புரியல. அப்ப 10 தடவை படிச்சாதான் அவன் ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து என்னால அது உணர முடிஞ்சது. அப்புறம் வந்துதான் வந்து மேடம் எனக்கு வந்து பிரஸ்ட்ல கட்டி இருக்கு, நான் இந்த மாதிரி எல்லாம் ஆஸ்பத்திரி போனேன். ஆஸ்பத்திரி போகும்போது ஸ்கேன் பண்ணி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க, முத்துசாமி நாயுடுக்கு வந்து பயாப்ஸ் பண்ணணும்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பானு மேடத்துக்கிட்ட கேட்டதுக்கு, சாந்திகிரில வந்து நீங்க ஒரு வந்து ஸ்கேன் பண்ணுங்கம்மா, ஸ்கேன் பண்ணிட்டு என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரி அப்படின்ட்டு சாந்திகிரிக்கு போய் ஸ்கேன் பண்ணியாச்சு. சாந்திகிரில ஸ்கேன் பண்ணும்போதே அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இதெல்லாம் அடிக்கொருக்கா பண்ணக்கூடாது. நீங்க ஏற்கனவே வந்து பண்ணியிருக்கிறீங்க. 2 டைம், இதோட 3 டைம். மாசம் ஒருக்கா பண்ணியிருக்கீங்க. இதை இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. 3 மாசம் கழிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பண்ணி ஆகணுங்க. இந்த ஒரு டைம் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி பண்ணியாச்சு. பண்ணிட்டு அவங்க இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. நாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து நாங்க அந்த ரூமை விட்டு வெளியில வந்தோடனே பானு மேடம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்னம்மா எப்படி இருக்கு என்னன்னாங்க. அப்புறம் மேடத்துக்கு அதை அப்படியே அங்க இருந்து அனுப்பிச்சோம். அப்ப அவங்க வந்து சொன்னாங்க, உனக்கு என்ன தோணுது அப்படின்னாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க மேடம் அப்படின்னு. நீ இப்போ இத்தனை நாளா புக் படிச்சிருக்கிய, உனக்கு ஏதாவது புரிஞ்சுதான்னு கேட்டாங்க. அதாவது ஒரு 20 நாள் நான் விடாம படிச்சிட்டு இருக்கிறேன் மேம். அதுக்கு முன்னாடி 5 நாள் வந்து கரெக்டா படிக்கல. 20 நாள் இப்ப கம்பல்சரியா நான் படிச்சிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டா, எனக்கு இது படிச்சா சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா முழுமையா என்னால வந்து அது புரிஞ்சுக்க முடிய தன்மை என்கிட்ட இல்லைங்க மேடம் அப்படின்னு. அப்போ மேம் சொன்னாங்க, எனக்காக இன்னொரு உதவி செய்யறியான்னாங்க. சொல்லுங்க மேடம் செய்யறேன் அப்படின்னு. எனக்காக இன்னும் ஒரு 30 நாள் இல்ல ஒரு 40 நாள் எனக்காக நீ படிச்சு ஹீல் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ வந்து சரிங்க மேடம், ஹீல் பண்றதுங்கிறது வந்து நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்கேன். மேம் சொல்லி கொடுத்தாங்க இந்த மாதிரி, அதை வந்து நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரிம்மா என்னென்ன படிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. மேம் ஒயிட் கலர் அஃபர்மேஷன்ல பெண்கள் சுய மன்னிப்புல இருந்து பெண்களுக்கான உறுதிமொழி வரைக்கும் நான் படிச்சிட்டு இருக்கேன் மேடம் அப்படின்னு. அப்ப மேம் வந்து சொன்னாங்க, நீ படிக்கிறதெல்லாம் ஓகே, நீ அதிகமா படிக்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சுய மன்னிப்பு படிச்சுட்ட. ஆனா அதிகமா நீ படிக்க வேண்டிய விஷயம் வந்து பெண்களின் உறுதிமொழி கூட உடல் உறுப்புகளுக்கான மன்னிப்பு படிமா, செல்களுக்கான மன்னிப்பு படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ மேம் எனக்கு அதெல்லாம் இருக்கு, ஆனா இதுக்குதான் அதுங்கிறது எனக்கு தெரியலைங்க மேடம் அப்படின்னு. இதுதான், இதை நீ படிச்சுட்டு வா, படிச்சுட்டு உனக்கு எப்பவெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பவெல்லாம் வந்து ஹீல் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்ட்டு காலையில எந்திரிச்சு ஒரு 9 மணிக்கு ஹீல் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, ஒரு சைடு புக்கையும் படிச்சுக்குவேன், ஒரு சைடு வாண்டையும் சுத்திக்குவேன். ஏன்னா அப்படிதான் எனக்கு கத்து கொடுத்தாங்க. அப்ப வந்து எங்க வீட்டுல வந்து ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இவ ஏதோ ஒரு மந்திர குச்சியை வச்சு சுத்தி நம்ம வீட்டை எழுதி வாங்குறதுக்கு ரெடி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி எங்க மாமியாரும் மாமனாரும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் பண்றது என்ன, எதுக்கு பண்றேன் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். யாருக்கு தெரிஞ்சிருக்குன்னா, எங்க வீட்டு சைட்ல யாருக்குமே தெரியாது. இந்த குச்சியை வச்சு சுத்துறேன் அப்படின்னா அவங்க முன்னாடி தான் நான் செய்யறேன். அப்போ வந்து அது ஒரு எனக்கு பெரிய ஒரு இஷ்யூஸ் ஆச்சு. ஒரு அவ்வளோ ஒரு பிரச்சனை பண்ணுனாங்க. ஏன் என்னடா இது, நம்மள நம்ம தோணி இதுக்குள்ள வந்திருக்கிறோம், ஆனா இப்ப என்னை படிக்க விட மாட்டேங்கிறாங்க, இதை சுத்த விட மாட்டேங்கிறாங்க, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் ஸ்ரீநிதி மேடம் வந்து இந்த ஃபேஸ்புக் லைவ்ல எல்லாரும் தமிழ்ல எழுதிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நான் ஸ்ரீநிதி மேடம் அந்த ஃபேஸ்புக்ல வந்து நான் எழுதி அனுப்புனேன். எங்கிட்ட அப்ப வந்து ஒயிட் கலர் ஸ்டிக்கு தான் இருந்துச்சு. அந்த ஸ்டிக்கை வச்சு நான் சுத்தினாலும் எனக்கு அவங்க வந்து அந்த இத ஃபேஸ்புக் லைவ்ல வந்து எழுதி இருந்தாங்க. எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து எழுதி போட்டிருந்தது அந்த டயத்துல, எனக்கு வந்து கேன்சர்ன்னு சொல்லிட்டாங்க, என்ன எனக்கு ஏதாவது உங்களால உதவ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து அதுல ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து உங்க நம்பர் போடுங்க மேடம் சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்ப நான் வந்து என்ன பண்ணேன், ஃபேஸ்புக் லைவ்ல நானே எழுதி அனுப்புனேன். அப்ப இதுக்கு வந்து கட்டிகளுக்கெல்லாம் வந்து சிவப்பு கலர் வாண்டுன்னு சொல்லி சொல்றாங்களே, நம்மளும் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி. அப்போ எங்க குடும்பத்துடைய நிலைமை வந்து வறுமை நிறம் சிவப்பு, அந்த கண்டிஷன்ல இருந்தோம். நான் வந்து ஃபேஸ்புக் லைவ்ல சொன்னோன்னவே எனக்கு உங்க நம்பர் போடுங்கன்னு சொன்னோன்னே எங்க பையன் தமிழ்ல எழுதி இந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு பிரஸ்ட்ல கட்டி இருக்கு, பயாப்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னது எங்க பையன் தமிழ்ல எழுதி அனுப்புனாரு. அதை அனுப்புனோடனே எங்க நம்பர் போட சொன்னாங்க. எங்க நம்பர் போட்டோடனே விநாயகம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீநிதி மேடத்துக்கு ஃபோன் பண்ண அவங்க கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்து ஸ்ரீநிதி மேடம் கூப்பிட்டாங்க. ஏம்மா உன் பேர் தான் இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்க மேடம் அப்படின்னு. 1500 வரும்மா, உன்னால கட்ட முடியுமான்னு கேட்டாங்க. ஐயோ அவ்வளோ காசெல்லாம் என்னால கட்ட முடியாதுங்க மேடம் அப்படின்னு சொன்னேன் நான். அப்படியா, எவ்வளவு கட்ட முடியும்னு. ஒரு 200 ரூபா 300 ரூபாய்னா கட்டிடுறேங்க மேடம். அது இந்த வாரம் கிடையாது, வர வாரம் எங்க வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கி தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்ப அவங்க கிட்ட ரொம்ப அழுவியா நீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது குறையே இல்லைங்க மேடம், நான் எனிடையே அழுகுது, எதுக்கு அழுகுறேனே தெரியாம அழுகுறாளுங்க மேடம் அப்படின்னு. இது வரைக்கும் நான் செத்து போயிருவேன்னு இது வரைக்கும் எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், ஒரு கோடி தடவை சொல்லியிருப்பியான்னு கேட்டாங்க. இருக்குங்க மேடம் அப்படின்னு. அப்பதான் அவங்க இவ்வளவு தூரம் சோசியலா பேசுறாங்கன்ட்டு நான் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். மேடம் நான் இது வந்து எனக்கு வந்து 25 நாள் ஆச்சு, நான் இதை வச்சு சுத்திட்டு இருக்கேன். ஆனா எனக்கு இந்த 4 நாளா எங்க வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க மேடம் அப்படின்னு கேட்டேன். அப்ப ஸ்ரீநிதி மேடம் வந்து சொன்னாங்க, என்னம்மா இப்படி சொல்ற அப்படின்னு. ஆமாங்க மேடம், இது ஏதோ மந்திர குச்சியாமா, நான் மந்திரம் பண்ணி வீட்டை எழுதி வாங்குறாரு சொல்லி எங்க மாமியாரும் மாமனாரும் ரொம்ப எங்ககிட்ட கொஞ்சம் ஒரு வேற மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்குதுங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப ஸ்ரீநிதி மேடம் வந்துட்டு, போன ஜென்மத்துல நீ இதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சிருக்க, அதனாலதான் உன்னை இந்த ஜென்மத்துல அவங்க ஆட்டி படைக்கிறாங்க, நீ வந்து அவங்களுக்கு மன்னிப்பு அறிக்கை படியுமா, மாமியார் மாமனார் பேச்சு இருக்குது படி அப்படின்னாங்க. மேடம் நான் படிக்கிறேங்க மேடம் அப்படின்னு. அப்ப வந்து அவங்க சொன்னாங்கன்னா, மன்னிப்பு அறிக்கை அப்படின்னா எனக்கு நான் மன்னிப்பு அறிக்கை படிச்சிருக்கேன், ஆனா இது மாமியாவுக்கு மாமனாருக்கு அவங்க பேரை போட்டுதான் படிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் அந்த பேஜ்ல என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நான் படிப்பேன். அப்ப எனக்கு வந்து இப்படியெல்லாம் படிக்கணுமா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்மா, நான் விஜயா கிட்ட போன்ல திருப்பூர்ல இருக்கிறவங்க டீச்சர் கிட்ட பேசியிருக்கேன், உனக்கு ரெட் கலர் வாண்ட அனுப்புறேன், நீ இந்த இந்த மாதிரி எல்லாம் ஹீல் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க மேடம்ட்டு வச்சாச்சு. அப்புறம் எனக்கு ஒரு 4 நாளையில எனக்கு வாண்டு வந்து என் கைக்கு சேருது. அது வந்து சேர்ந்தோன்னவே பானு மேடம் சொன்னதுக்கும் எனக்கு அந்த வாண்டு வர்றதுக்கு 4-5 நாள் ஆயிடுச்சு. 5வது நாள்ல இருந்து சிவப்பு கலர் வாண்டுல தான் டெய்லியும் ஜிமீட் போட்டாங்க. நான் டெய்லியும் ஜிமீட் அட்டன் பண்ணிட்டு சுய மன்னிப்பும், பெண்களின் உறுதிமொழி, அப்ப இது செல்களின் மன்னிப்பு, உடல் உறுப்புகளுக்கான மன்னிப்பு, இது வந்து நான் தொடர்ந்து படிச்சுக்குவேன். படிச்சுட்டு ஹீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு அந்த வலி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இல்லை. ஒரு எப்படி சொல்றதுன்னா, அவங்க 40 நாள் கொடுத்தாங்க. எனக்கு 30 நாள்ல வந்து 30 32 நாள்ல வந்து சுத்தமா எனக்கு என்கிட்ட எந்த வலிங்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்ப நம்ம இதவே ஃபாலோ பண்ணலாம், நமக்கு எந்த நோயும் கிடையாது, நம்மளுக்கு எந்த யாரு என்ன சொன்னாங்கன்னாலும் நம்ம அதை நம்பக்கூடாது, நமக்கெல்லாம் கேன்சர் கிடையாது, பயாப்சி பண்ண போக மாட்டேன், ஆஸ்பத்திரியெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல சொல்லிட்டேன் நான். அப்ப இவருக்கு வந்து என்னன்னா, இல்ல இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம போய் மறுபடியும் பார்த்தாகணும் அப்படின்னாரு. இல்லைங்க அப்படியெல்லாம் வர முடியாது, ஆஸ்பத்திரியெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லி சொல்லியாச்சு. இவருக்கு வந்து அவங்க தம்பி இதானதுல இருந்து இவருக்கு ஒரு பயம். எல்லாரும் இங்க இருக்கிறவங்களும் சேர்ந்து அவரை பயப்படுத்தி விட்டதுனால இல்ல ஆஸ்பத்திரி போயே ஆகணும்னாங்க. அப்ப நான் மறுபடியும் வந்து விஜயா மேடத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்டேன். விஜயா மேடம் வந்து இன்னும் ஒரு வாரம் இருக்கலம்மா, நீ இப்போ பண்ணு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு விட்டாச்சு. மறுபடியும் 39வது நாள் நான் சேர்ந்து 39வது நாள் பானு மேடத்துக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நாங்க வந்து சென்னைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு, எங்க வீட்டுக்காரர் அடையாருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப பானு மேடம் சொன்னாங்க, சரிம்மா நீ போங்க, போய் அந்த விசேஷத்தையும் பார்த்துக்கிட்டு, நீங்க உங்களுக்கு டவுட்டா இருந்தா இன்னொருக்கா ஸ்கேன் பண்ணுங்க. ஏன்னா இப்ப அவங்க நீங்க ஸ்கேன் பண்ணி ஒரு 40 நாளைக்கு மேல ஆயிடுச்சுல்ல, ஸ்கேன் பண்ணுனாங்கன்னா நீங்க பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்புறம் வந்து நான் ரொட்டேட்டா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு கிடைக்கிற டைம் வரைக்கும் 10 நிமிஷம் கேப் கிடைச்சாலும் சரி, ஒயிட் கலர் அஃபர்மேஷன் புக்குமும் சிவப்பு கலர் வாண்டும் வச்சு என்னுடைய பிரஸ்ட்ல இருக்கிற கட்டியை எடுத்து போச்சு சாம்பலாக்கி நீக்கிருங்கன்னு சொல்லி கேட்கறது மட்டும்தான் ஒரு வார்த்தையாவே வச்சிருந்தேன். எனக்கு வேற எதுவும் பேசவும் தெரியாது, சொல்லவும் தெரியாது. அந்த ஒரு 3 மாசம் வரைக்கும் நான் அதையவே ரொட்டேட்டா பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போய் அங்க ஆஸ்பத்திரி போலாங்கிற போது அங்க போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. திருப்பூர்ல இது திருச்சியில போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திருச்சிக்கு போனோடனே அது என்ன ஆஸ்பத்திரி?
விஸ்வநாதன்.
விஸ்வநாதன் கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு என்னை கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போனா அங்க சும்மா அதையெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயம் ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு எனக்கு உள்ள போனோன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்னை சொல்றாங்க. அப்புறம் உள்ள கூட்டிட்டு போய் எனக்கு ஸ்கேன் பண்ணாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு யாருமா சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். அதை கேட்டோன்னவே வந்து நான் அவர் காலில் போய் விழுந்துட்டேன். ரொம்ப நன்றிங்க சார். நான் வந்து இந்த ஒரு மாசத்துக்கு ஒரு 40 50 நாளைக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க சார்னு சொல்லி காலிலேயே விழுந்துட்டேன். அவரு அப்படியெல்லாம் விழுகக்கூடாது, உங்க வீட்டுக்கார கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்க வீட்டுக்காரரையும் எங்க மச்சானாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க. நான் அதுல இருந்து ரிலீஃப் ஆகி வெளியில வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னை நான் ரெடி பண்ண தெரிஞ்ச எனக்கு அப்ப எங்களுடைய பொருளாதாரத்தை ரெடி பண்ணணும், எங்க குடும்பத்தை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நான் வந்தாச்சு. அதையும் எப்படி பண்ணனேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே ஸ்டிக்கு தான், இதே புக்கு தான். எங்க மாமியா மாமனார் என்னை என்ன சொன்னாங்க, மந்திர குச்சியை வச்சு வீட்டை எழுதி வாங்குறேன்னு சொன்னவங்களேவே அவங்களுக்காக நான் மன்னிப்பு படிக்க படிச்சு டிவைன் பெயர் சொல்லி அவங்களுக்காக நான் படிச்சேன். திரும்பவும் அவங்களையும் படிக்க வச்சு திருப்பூர்ல சிவா சார் கிளாஸ் எல்லாம் உட்கார வச்சேன் நான் அவங்கள. அவங்க அதை பண்ணணுன்னவே எனக்கு நான் பெரிய எனக்கு ஒரு பிளஸ்ஸிங் என்ன அப்படின்னா, நான் இந்த இடத்துல எனக்கு pvh என்னை உயிரோடு கொடுத்ததும் இல்லாம என் குடும்பத்தை எனக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுத்துருக்குது அப்படிங்கிற ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சிவா சாரோட கிளாஸ்ல அவங்கள முன்னாடி வரிசையில 3 பேர்த்தையும் நான் உட்கார வச்சிருந்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரி, குடும்பத்தை ரெடி பண்ணினேன். குடும்பத்தை ரெடி பண்றதுக்கும் லேசு வாசாலாம் பண்ண முடியல. டிவைன் பெயர் மட்டும்தான் அதிகமா சொன்னேன். என்ன டவுட் கேட்டாலும் எங்கிட்ட சொன்ன பதில் ஒரே, டீச்சர்ஸுக்கு எங்கிட்ட சொன்ன ஒரே பதில் என்ன அப்படின்னா, டிவைன் பெயர் சொல்லு.
உனக்கு எது எதுக்கெல்லாம் உனக்கு என்னவா பிரச்சனையா இருக்குதோ அதுக்கு அதுதான் தீர்வு, உன்னால முடிஞ்சது நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் மாமனாருக்கு, முன்னோர்களுக்கு ஏன் சொன்னேன் அப்படின்னா, எனக்கு அது என்னங்கிறது தெரியாதுங்கிறனால நான் சொன்னேன். அதுவும் இல்லாம எங்க வீட்டுல வந்து எங்க மாமியா மாமனாருடைய அப்பா அம்மா, எங்க வீட்டுக்காரருடைய தம்பி இறந்தது, எல்லாத்துடைய போட்டோவும் எங்க வீட்டுலதான் இருந்துச்சு. சாமி படம் எந்த அளவுக்கு ஒரு ரூம்ல இருந்துச்சோ அதே அளவுக்கு எங்க வீட்டுல இறந்தவங்களோட படம் லைனா வச்சிருந்தாங்க. அப்பதான் சிவா சாரோட கிளாஸ் வருது. அவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் உட்கார வச்சோடனே சார் சொன்னாரு, எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுங்க சார், மற்றபடி நான் நல்லா இருக்கேங்க சார், நீங்க எனக்கு செக் பண்ணி சொல்லுங்க சார்ன்னு சொல்லும்போது, யாரும்மா சொன்னாங்க உனக்கு கேன்சர்னு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தலை ரொம்ப வலிக்குதுங்க சார் அப்படின்னு. வீட்டுல என்னென்ன படம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இதெல்லாம் இருக்குதுங்க சார் அப்படின்னு. ஒரே ஒரு அம்மன் படம், மகாலட்சுமி படம் வாங்கி வச்சுக்கம்மான்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு 5 குருமார்கள் கிட்ட இருந்து உனக்கு ஒயிட் மேஜிக் வருது, அவங்களுக்கு வந்து நீ படி, நான் நானே தான் படின்னு சொன்னாங்க. 10 நிமிஷம் வரைக்கும் நாங்க உட்காந்து படிச்சு, சாம மேடம் தான் என்ன அதுல கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் சார்கிட்ட நான் அந்த ஹீலிங் வாங்கினோடனே எனக்கு ஒயிட் மேஜிக்ங்கிறது வந்து வெளியேறிடுச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து எந்த கோயிலோடும் கனெக்ட் ஆகிறது இல்லை. அப்போ அப்படி ஒரு விதத்துல 3வது படி எனக்கு அது சந்தோஷம். 4வது எங்களோட தொழில் பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எங்க வீட்டுக்காரருக்கு நானும் ஏறி இறங்காத கம்பெனி இல்லை, பையனை படிக்க வச்சாகணும் அப்படிங்கறனால வேலைக்காக டிவைன் பெயர் சொல்லிட்டு இருந்தோம். ஒரு கம்பெனியில காலையில இருந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் 3 மணி வரைக்கும் கொடுப்பாங்க, முழுசா கொடுக்க மாட்டாங்க. அப்ப அதுக்கப்புறம் வேற கம்பெனி பார்க்கணும், அங்க போனா அந்த டயத்துல இருக்காது. இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தோம். ஒரு 2-3 மாசம் ஓடிட்டு இருந்தோம். அந்த 2-3 மாசத்துலயே பாத்தீங்கன்னா அதே டிவைன் பெயர் தான். எங்க போனாலும் வாண்டை கையில வச்சுக்குவேன், புக்கை கையில வச்சுக்குவேன், எப்படி டைம் கிடைக்குதோ அதை வச்சு படிச்சுக்கிட்டு 3 மாசம் கழிச்சு திரும்பவும் வந்து ஒரு சின்னதா ஒரு டவுட் கேட்டேன் மேம் கிட்ட. மேம் இந்த மாதிரி நாங்க ஏதாவது சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லி விஜயா மேடத்துக்கிட்ட கேட்டோம். இப்ப விஜயா மேடம் சொன்னாங்க, இல்லம்மா நீங்க போய் இன்னும் மன்னிப்பு நிறைய கேட்கணும், மன்னிப்பு கேளுங்கம்மா, டிவைன் பெயர் சொல்லு. அவருக்கு வந்து ஒரு நல்ல, அவரு ஆசைப்பட்ட மாதிரியே அவர் மளிகை கடையில ஒரு ஃபீல்ட்ல இருந்திருக்காரு அப்படின்னா அப்ப மளிகை கடையிலேயே கிடைக்கிற மாதிரிக்கு நீ நாங்க செய்ய போற சொந்த தொழில் மளிகை கடையா இருக்கணும், அது வந்து டிவைன் பெயர் நீ சொல்லு, எனக்கு அமையணும்னு சொல்லி நீ டிவைன் பெயர் சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க.
அப்ப நாங்க வந்து அது ஒரு நாள் 2 நாள் இல்ல, ஒரு 1.5 வருஷம் அந்த டிவைன் பெயரே தான் அதிகமா சொல்லிட்டு இருந்தோம் தொழிலுக்கு அப்படின்னு சொல்லும்போது. அப்ப நாங்க அந்த தொழிலுக்குன்னு சொல்லும்போது வந்து சித்ரா மேடம் வந்து ஒரு ஜிமீட்ல பேசுறாங்க. எனக்கு அந்த நேரத்துல வந்து எனக்கு அதுதான் மனசுல உதிச்சது. நம்மளும் ஒரு 1.5 வருஷமா இப்படிதானே டிவைன் பெயர் சொந்த தொழில் அமையணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா வந்து நம்ம டிவைன் பெயர் சொல்றத அது நம்ம சொல்றோமா சொல்றதா இல்ல வேண்டாமாங்கிற ஒரு மனசளவுல ஒரு அவ்வளோ ஒரு வேதனையா இருந்தேன் அந்த நேரத்துக்கு. அப்ப சித்ரா மேடம் வந்து சொன்னாங்க, நிறைய பேர் கேட்கற ஒரே கேள்வி, மேடம் நான் டெய்லி டிவைன் பெயர் சொல்றேன், ஆனா எனக்கு வந்து அதுல எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களே, அது எப்படிங்க மேடம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னைய ஃபோன் பண்ணி இன்னைக்கு கூட ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லி சித்ரா மேடம் ஜிமீட்ல சொன்னாங்க. அப்ப வந்து சித்ரா மேடம் சொன்ன பதிலு, நீ எந்த அளவுக்கு டிவைன் பெயர் சொல்றியோ அந்த அளவுக்கு அதுல பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கறது வந்து உனக்கே தெரியாம நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் வந்து அப்ப நம்ம சொன்ன டிவைன் பெயர்ல எல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குதுங்க, நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க, வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்க வெயிட் பண்ணணும். ஆனா எந்த அளவுக்கு வெயிட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடந்தது. இன்னொரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, சாரோட கிளாஸ் திருப்பூர்ல மட்டும் வந்து அட்டன் பண்ணல, கோயம்புத்தூர் கிளாஸ் மேம் கிட்ட சொன்ன ஒரே விஷயம், சார் கிளாஸ் எங்கேயா இருந்தாலும் எந்த ஊரா இருந்தாலும் நீங்க போனீங்கன்னா எங்களை கையோட கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு. கோயம்புத்தூர் கிளாஸுக்கு போனோம். கோயம்புத்தூர் கிளாஸுக்கு போயிட்டு வந்தோடனே வந்து சார் சொன்னாரு, இப்போதைக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுமா, நீங்க டிவைன் பெயர் சொல்லுங்க அப்படின்னாரு. ஓகேங்க சார். வந்தாச்சு. வந்தோடனே எங்க மாமனாருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா இருக்காரு, தண்ணி கூட இறங்கல. அப்போ என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. வீடியோ எடுத்தாச்சு. வீடியோ எடுத்து மேடத்துக்கு அனுப்பிச்சாச்சு. அனுப்பினோடனே டிவைன் கார்டை மட்டும் அவர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரி டிவைன் கார்டை அவர் கையில கொடுத்துட்டு 7th பேஜை உட்காந்து எங்க வீட்டுக்கார உட்காந்து சொல்ல வச்சுட்டு ஆரா கிளஸிங் பண்ணனா பண்ணவே முடியல. எனக்கு கையெல்லாம் ரொம்ப வலி எடுத்துருச்சு. அப்புறம் நம்ம சோல் எலிவேஷன் சாங்கெல்லாம் போட்டு விட்டுட்டு மேடத்துக்கு அனுப்பிச்சுட்டேன். இப்போ மேம் வந்து சொன்னாங்க, நீ ஒன்றும் பயப்படாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவரும் நல்லா தான் இருக்காரு, நீ எதுக்கு பயந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க மேடம், இது வரைக்கும் நல்லா தான் இருந்தாரு, ஆனா நேற்று நைட்ல இருந்து சுத்தமா தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது, ஊத்துனா வெளியில வர்ற மாதிரிக்கே இருக்குங்க மேம், கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு. அப்ப மேம் சொன்னாங்க, அப்படியெல்லாம் பயந்துக்காத, அவங்க அவர் நல்லா இருக்காரு சரியா, டிவைன் கார்டை மட்டும் கொடு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லியாச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த தலைமேட்ல அவரும் உட்காந்து 7th page படிச்சு சொல்றாரு. நான் வந்து டிவைன் பேர் அவருக்கு சொல்றேன். அவரு 7th page நெத்திக்கு நேரா ஒயிட் கலர் அஃபர்மேஷன் நெத்திக்கு நேரா வச்சிருக்கிறாரு. 3வது நாள், அதாவது முன்னத்து நாள் நைட்டு ரொம்ப முடியல. மறாவது நாள் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முகமெல்லாம் கொஞ்சம் தெளிவு கொடுத்தது. அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா அவர் எந்திரிச்சு உட்காந்துட்டாரு. எனக்கு அவர் உட்கார்ந்தோடனே ஆச்சரியமாயிருச்சு. மேம் பாருங்க மேம், எந்திரிச்சு உட்காந்துட்டாருங்க மேம். நாங்கெல்லாம் வந்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போன் பண்ணி எல்லாம் சொல்லிட்டாங்க எங்க அண்ணி, இந்த மாதிரி ரொம்ப இதா இருக்கிறாங்க.
பேப்பர் படிச்சு, பேப்பர் படிச்சு.
காலையில எனக்கு நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வா வெங்கடு, சீக்கிரம் இந்த தினத்தந்தி எனக்கு நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதை கேட்டோன்னாவே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்ப அந்த டிவைன் கார்டுக்கு வந்து எவ்வளோ தூரம் ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறத நான் அந்த விஷயத்துல அதுலதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து நம்ம வச்சுக்கிற நம்ம கிட்ட இருக்கிறத வந்து அவர் சார் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நான் கத்து கொடுத்துட்டேன், நீங்க கத்துக்கோங்க, நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் அதுல உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னாரு. ஆனா நாங்க இன்னும் கத்துக்கவெல்லாம் இல்லை. நான் வந்து ஒரு எப்படி சொல்றது, 1% தான் நாங்கெல்லாம் இன்னும் கத்துக்கிறோம். இன்னும் வந்து நிறைய கத்துக்கணும். அப்பதான் வந்து இதுல இருந்து நாங்க இன்னும் மென்மேலும் வெளியில வர முடியும். அப்படி வந்தாதான் இன்னும் நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்ய முடியும். pvh அப்படிங்கறது வந்து என்னைக்கு வந்து உங்க முன்னாடி ஒரு 150 பேர்த்துக்கு முன்னாடி நான் உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னா, கருவறையில கொடுத்த எங்க அம்மா உயிர் மட்டும் இல்ல, PVHல சிவா சார் கொடுத்த 2வது உயிரா தான் நான் இங்க உட்கார்ந்துருக்கேன். அப்ப எனக்கு இந்த வாழ்க்கைய கொடுத்ததே சிவா சார் தான். இந்த உயிரை கொடுத்ததும் சிவா சார் தான். எனக்கு என் வாழ்க்கை, என் உயிர், என் குடும்பம். இன்னைக்கு நான் ஒரு கம்பெனி வச்சு 4 மிஷின் போட்டு தைச்சு அதுல ஒரு 10 குடும்பங்கள் வேலை செஞ்சு ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு வாரம் 10-12,000 சம்பளம் கொடுக்குற அளவுக்கு என்னை கொண்டு வந்து வச்சிருக்காரு. அதுக்கு வந்து நான் சிவா சாருக்கு மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் எனக்கு நன்றி எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. இருந்தாலும் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த PVHக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்காகவாவது வந்து நான் இன்னும் வந்து நிறைய இந்த இதுல கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னால முடிஞ்ச உதவியை இங்க பக்கத்தாடி இருக்கிறவங்களுக்கு எங்க ஏரியாவுல எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். சுய மன்னிப்பு படிக்க சொல்லியிருக்கேன். மாதவிடாய் பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் பேஜை கொடுத்து அவங்க அவங்களுக்கு எல்லாருமே 3 நாள் குத்திட்டு இதுல வீடியோ எல்லாம் உமன்ஸ் குரூப்ல, இந்த பீரியட்ஸ் குரூப்ல வந்து நான் வீடியோ கூட அனுப்பிச்சு விட்டுருக்கேன் அந்த ரீமா மேடத்துக்கெல்லாம். இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தோம், இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்துருக்கேன். அப்ப நான் வந்து இன்னும் வந்து கத்துக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1% தான் கத்துருக்கிறேன். நிறைய விஷயம் இருக்குது. கம்பெனி வச்சது லேஸ் வாக்குல எல்லாம் வைக்கல. சார்கிட்ட கேட்டா நீ வெய்யின்னு சொன்னாரு. அதே மாதிரி எனக்கு நான் சொன்ன டிவைன் ஃபயர் மட்டும்தான். நான் கம்பெனி வைக்கணும், எனக்கு மிஷின் வாங்கணும், நான் எனக்கு கடை கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் டிவைன் ஃபயர் மட்டும்தான் சொன்னேன். நான் சொல்ல வேண்டிய விஷயம், சரி எனக்கு நல்ல கடை கிடைக்கணும், அதுக்கு வந்து எனக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னை வழிகாமிச்சு கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி வாண்டுகிட்டையும் கேட்பேன், சிவா சார்கிட்டையும் கேட்பேன், டீச்சர்ஸ்கிட்டையும் கேட்பேன். அப்படி கேட்கும்போது அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னா, 100க்கு 90% எனக்கு ஹெல்ப் பண்ணனது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா டிவைன் ஃபயர் மட்டும்தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிஷின் வாங்குறதுக்கு சொன்னேன், மிஷின் வாங்கினேன். அதே மாதிரி எனக்கு கிடைக்க போற மிஷின் தெய்வீக நெருப்பாக இருக்குதுன்னு சொன்னேன். அவங்க கொடுக்கறவங்களுக்கு மிஷின் எனக்கு கொடுக்கறவங்களுக்கு சொன்னேன், அதை வந்து செட் பண்ணி விட்டவங்களுக்கு சொன்னேன். நான் அதே மாதிரி எனக்கு ஒரு சின்ன கடை, அளவான கடை கிடைக்கணும், என்னால கட்ட முடிஞ்ச வாடகை என்னால எவ்வளவு ஒரு 2000 கட்ட முடியும்னா எனக்கு அந்த கடைக்கு வந்து 2000க்குள்ளதான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி அதுவும் டிவைன் ஃபயர் தான். அதை சொல்லி கேட்டதுக்கு எனக்கு அதே மாதிரி 2000 ரூபா வாடகையில கடை கிடைச்சது. 4 மிஷின் வந்து ஒவ்வொரு மிஷினும் வந்து 5,000 5,000 போட்டு கிடைச்சது. ஆனா யாருக்குமே வந்து அந்த மாதிரி அமையலேன்னு நான் கம்பெனி வச்சோன்னாவே எல்லாரும் வந்து சொன்னாங்க, என்னங்க இவ்வளவு தூரம் வந்து நாங்கெல்லாம் கடும் முயற்சி பண்ணோம், ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துக்கு சொன்னேன், கட்டடத்துக்காரருக்கு சொன்னேன், ஒவ்வொருத்தருக்குமா வந்து டிவைன் பெயர் சொல்ல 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 ஒவ்வொரு விஷயமும் மென்மேலும் நடக்குது. இப்படிதான் வந்து நாங்க பிவி.